வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அருளாசன் அருள் தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களும் இறைநிலையும் என்னுள் சூக்குமமாக எழுந்தருளி ரெண்டு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வியாழக்கிழமை இன்றைய நாள்காட்டி வரிகளுக்கான கவிவரிகளையும் அதற்கான விளக்கத்தையும் சிறப்பிக்க வேண்டுமாய் சங்கல்பம் மேற்கொள்கிறேன். அனைவரையும் பணிவோடு முதற்கண் வணங்கி ஆரம்பிக்கலாம் என்றிருக்கிறேன். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். வாழ்க வளமுடன். சாமிஜியினுடைய இன்றைய நாள்காட்டி வரிகள்: சரியான உணவுகள் சரியான நேரத்தில் அளவுமுறை மிகாமல் குறையாமல் இருத்தல் வேண்டும் என்று சாமிஜி நமக்கு இந்த நாள்காட்டி வரிகள் கொடுத்திருக்காங்க. இதற்கான கவிதை வரிகள்: காலையிலே புஞ்சை தானியத்தாலான கஞ்சி ஒன்று தேங்காயோடு ஒக்கும், வேலை முடித்த பின் பகல் சாப்பாடு விதவிதமாய் காய்கறிகள் அரிசி சாதம், மாலையிலே காய்கறிகள் கோதுமையின் மாக்கொண்டு தயாரித்த உணவு போதும், பாலை தனியாக காய்ச்சி இனிப்பு கூட்டி பருகிடலாம், டீ காப்பி தேவையில்லை என்று ஒரு பாடல சொல்றாங்க. இன்னொரு பாடல்ல, உண்ணும் உணவே ஏழு தாதுக்களாகி உடல் உயிர் அறிவு இவை தொடர்ந்து இயங்க காண்போம், என்னிடமும் இவற்றில் ஒரு செயல் கூட நாமோ பிறரோ நம் அரசோ செய்ததில்லை, உண்மையிலே இறைவழியே ஊடுருவி நம்முள் இவை அனைத்தும் ஒழுங்கமைப்பாய் ஆற்றும் திண்மையுள்ள செய்கையினை தெளிவோடு இந்த செய்வதாற்றல் மதித்து வாழ்வதுவே இறை வழிபாடாகும் என்று இந்த ரெண்டு பாடல் கொடுத்திருக்கிறாங்க. வரிகள் என்ன சொல்லுது? சரியான உணவுகள் சரியான நேரத்தில் அளவு முறை மிகாமல் குறையாமல் இருத்தல் வேண்டும் என்று சுவாமிஜி நமக்கு இந்த வரிகள் கொடுத்திருக்கிறாங்க. உண்ட உணவு தான் இந்த உடலாக மாற்றம் பெற்றிருக்கு. தந்தையினுடைய அந்த விந்து தாயினுடைய நாதத்தோடு சேர்ந்து தாயினுடைய கருப்பையில நாம உருவாகிறோம். அப்ப தாயினுடைய அந்த உணவு தான் நமக்கு தொப்புள் கொடி வழியாக நமக்கு உணவாக கிடைக்குது. முழு வளர்ச்சி பெறுறோம். அதன் பிறகு நாம ஜனனமானதற்கு பிறகு நாம உண்ட உணவு தான் ஏழு தாதுக்களாக ரச, ரத்த, மாமிச, கொழுப்பு, எலும்பு, மஜ்ஜையாக மாறி நம்முடைய அந்த ஏழாவது தாது நம்முடைய மூளை செல்ல கட்டுது. அதன் பிறகு நம்முடைய முழு வளர்ச்சி பதினாலு வயது ஆண்கள் பருவமடைகிற பெண்கள் வரையிலும் நம்முடைய முழு வளர்ச்சிக்கு நாம் என்ன உணவு உண்டோமோ அந்த உணவு தான் இந்த உடலாக மாற்றம் பெற்றிருக்குது. அளவு முறையோடு சரியாக நாம் முறையான உணவுகளை நாம் சாப்பிட்டு நாம் மூளை செல் க உருவாகி மூளை செல் கட்டி முழு உருவம் பெற்றிருந்தோம் என்று சொல்லி சொன்னால் அது ஒரு தெய்வீக உடலாக சாத்வீக உடலாக நம்ம உடல் இருக்கும். அதே போல பார்த்தீங்கன்னா பசிக்கு உணவு, ருசிக்கு சாப்பிடக்கூடாது, இருக்குங்கிறதுக்கு சாப்பிடக்கூடாது.
பசி, நமக்கு பசி வருது. பசி வந்த உடனே நம்ம சாப்பிட்றதை தவிர்த்து ஒரு பத்து நிமிடம் நாம் இடைவெளிக்கு விட்டு சாப்பிடும்போது என்னாகும்னா, மற்ற நான்கு வழிகள்ல இருந்து அது சக்தியை எடுத்துக்கொள்ளும். வான் காந்தத்திலிருந்தும் காற்றிலிருந்தும் வெப்பத்திலிருந்தும், அதே போல நம்ம காற்றில் இருக்கக்கூடிய அந்த ஈரத்தன்மை கொண்ட அந்த நீர், அதிலிருந்தும் ஒரு எண்பது பர்சன்ட் நமக்கு தேவையான அந்த எனர்ஜியை, சுத்தமான பியூர் எனர்ஜியை எடுத்துக்கொள்ளும். அதன் பிறகு நாம் சாப்பிட்ற சாப்பாட்டிலிருந்து ஒரு இருபது பர்சன்ட் அளவு குறையும். நாம் சாப்பிட்ற சாப்பாடு அந்த மனமான ஏப்பம் வரும்போது நாம் நிறுத்திடணும். நம்ம உணவு சாப்பிட்றோம். உணவு சாப்பிடும்போது சாப்பிட்டுட்டே இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு ஃபங்க்ஷன்லலாம் பருப்பு கொஞ்சம் பிரியாணி வைப்பாங்க, வெஜிடபிள் பிரியாணி, அதுக்கப்புறம் பருப்பு சாதம், அதுக்கப்புறம் சாம்பார், வத்த குழம்பு வரும்போதே சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு மனமான ஏப்பம் வரும். அந்த ஏப்பம் வர்றது தான் நமக்கு அளவு. அந்த ஏப்பம் வந்த உடனே நாம் நிறுத்திட்டோம் என்று சொல்லி சொன்னால் அதுதான் அளவு முறை. அதுக்கப்புறம் நாம் சாப்பிட்ற அவ்வளவு சாப்பாடுகளும் நம்முடைய இரைப்பையில் தேங்கி நமக்கு அது அஜீரண கோளாறை ஏற்படுத்தி நமக்கு புளிச்ச ஏப்பத்தை உண்டு பண்ணி சிரமங்கள் பல முறை நமக்கு சிரமங்கள் ஏற்பட்டிருக்கு. சாமி என்ன சொல்றாங்க, காலையிலே புஞ்சை தானியத்தாலான கஞ்சி ஒன்று தேங்காயோடு ஒக்கும் என்று சொல்லி சொல்றாங்க. காலையில நாம அந்த கம்பு, கேழ்வரகு, சோளம், அதே போல இந்த மாதிரி வெரைட்டியான அந்த புஞ்சை தானியங்கள்ல ரெகுலராக காலையில் விவசாய நிலங்களுக்கு போகிறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இதை ஒரு உருண்டை எடுத்து கரைச்சி அதை நல்லா சாப்பிட்டுட்டு போவாங்க. அதன் பிறகு மதியம் வருவாங்க. காய்கறிகள் கீரைகள் எல்லாம் சேர்த்து சமைச்சு வச்சுருப்பாங்க, சாப்பாடு சாப்பிடுவாங்க. அதன் பிறகு மாலையில் அளவாக விவசாய நிலங்களில் வாழ்றக்கூடியவங்கெல்லாம் அந்த இரவு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரச சாதம் கொடுமா போதும் என்று சொல்லி சொல்லி எல்லாரும் சாப்பிட்டுட்டு படுத்துருவாங்க. காலையில் எழுந்த உடனேயும் அந்த மலச்சிக்கலை சிறப்பாக போக்கி நமக்கு ஒரு நல்ல ஒரு முழு ஆரோக்கியத்தை கொடுக்கும். சாமிஜி எழு காளியாரில் ஃபங்க்ஷன் நடக்குது. அந்த ஃபங்க்ஷனில் சொல்கிறாங்க, உணவு சாப்பிட்டு அஜீரண கோளாறால் சிரமப்படாதவங்க யாராவது ஒருத்தர் இருந்தீங்கன்னா கை தூக்குங்க என்று சொல்லி சொல்கிறாங்க. யாராலையுமே தூக்க முடியல. அந்த அளவு நாம் முரணாக நம்ம சாப்பிட்றோம். இந்த பாடல் ரெண்டு பாடல் வரிகளை நம்ம மனதில் நிறுத்தி நாம் அளவோடு உண்டு நாம் வாழணுங்க என்று சொல்லி நன்றியோடு நிறைவு செய்து கொள்கிற இன்றைய சிந்தனையை. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.